செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம் மாலை நேரத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற tamil கட்சிகளுடனான சந்திப்பு தொடர்பில் நாங்கள் உறுதியான அல்லது உறுதிப்படுத்தப்பட்ட விடயங்களை உங்களிடம் பரிமாறியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் குறிப்பிட்ட அந்த காலப்பகுதியில் tamil கட்சிகளின் சார்பில் தமிழரசு கட்சி, ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பு மற்றும் tamil தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகளுடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள், சந்தித்தார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். நாம் இதனை நேற்று உறுதிப்படுத்தி விட்டோம். இன்றுதான் அவர்கள் கட்சி சார்பில் எந்த ஒரு தகவலும் ஊடக பரப்பில் வெளிவராமல் இன்றைய தினம் சந்தித்திருந்தார்கள். ஆனால் இந்த விடயங்களில் பிரதமர் மோடி அவர்கள் சில விடயங்களை வலியுறுத்தி இருக்கின்றார். அதில் குறிப்பாக அவர் கூறிய மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், அமரர் சம்பந்தன், அமரர் மாவை இறப்புக்கு அனுதாபம் தெரிவித்ததுடன் tamil மக்கள்களின் நலன்களில் மிகவும் அதீதமான அக்கறையோடு இருந்த தலைவர்கள் என்கின்ற அர்த்தம் பட தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ததாகவும் அதற்கு தாம் நன்றி தெரிவித்ததாகவும் திரு சுமந்திரன் அவர்கள் கூறினார். அவர்கள் கூறவில்லை என்று நினைக்கின்றேன். நாங்கள் இறுதி அஞ்சலியில் கலந்து கொள்ளாதவர்கள் தான் உங்களிடம் வந்திருக்கின்றோம் என்ற தகவலை அவர்கள் கூறவில்லை போல் இருக்கின்றது. அதனை விட்டு விடுவோம், அது ஒரு புறம் இருக்கட்டும். அந்த ஊடக சந்திப்பு ஒன்றை சுமந்திரன் அவர்கள் கொழும்பிலே சந்திப்பு பிரதமர் மோடி அவர்களை சந்தித்த பின்னர் அந்த ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி இருந்தார். அவர் அதில் குறிப்பிடுகின்றார், இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், அதே போன்று சாணக்கியன் அவர்கள், பிரதி தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் மற்றும் நானும் என்கின்றார். பொதுச் செயலாளர் அவர் மறந்துவிட்டார் போல் இருக்கின்றது. சில வேளை தொடர்ச்சியாக திரு சுமந்திரன் அவர்களை நீங்கள் பொதுச் செயலாளர் என்று விளிக்காதீர்கள், நீங்கள் அந்த கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் என்கின்ற அந்த தகவலை ஞாபகமூட்ட விரும்புகின்றோம். அது உங்களுடைய கட்சி விவகாரங்கள். ஆனால் பொது வழியில் கூறுகின்ற போது பதில் பொதுச் செயலாளர் என்று கூறுவதுதான் உங்களுடைய கட்சி யாப்பின்படி சரியான மரபு என்பது அது ஒரு தகவலுக்காகவும் ஞாபகமூட்டலுக்காகவும் இருக்கின்றது. ஆனாலும் இந்த விவகாரத்தில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்கின்ற ஒரு அதிர்ச்சி செய்தியை உங்க மக்களாகி உங்களிடம் கூறினால் நம்புவீர்களோ தெரியாது. இந்த சந்திப்பு தொடர்பில் ஒரு மாதத்துக்கு முன்னாக இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் ஒரு கோரிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த பெயர் பட்டியலில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் சுமந்திரன், அதே போன்று வைத்திய சத்தியலிங்கம், CVK Sivagnanam ஆகிய சுமந்திரன் அணியைச் சேர்ந்த நால்வருடைய பெயர்கள் சந்திப்பதற்காக அனுமதி கோரி இலங்கையில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் அதன் பின்னர் இந்த விவகாரம் ஆராயப்பட்டிருக்கின்றது. இந்திய தூதரகத்தின் சார்பில் மக்கள் பிரதிநிதிகள் இதில் மக்களினுடைய பிரதிநிதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்ட போது பெரும் ஒரு சங்கடம் ஏற்பட்டிருக்கிறது அந்த சூழ்நிலையில். அதன் பின்னர் இந்திய தூதரகத்தின் அழைப்பின் பேரில் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அழைக்கப்பட்டிருப்பதாகவும் அதன் அடிப்படையில் தான் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கலந்து கொண்டார்கள் என்றும் இந்திய தூதரகத்தின் சார்பில் பேச வல்லவராக இருக்கக்கூடிய பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு மூத்த அதிகாரி இதனை உறுதிப்படுத்தினார். அதன் அடிப்படையில் திரு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களிடம் இந்த தகவல் பரிமாறப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் அவர் இதில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். சுமந்திரன் அணி மோடியை சந்திக்க முற்பட்ட போது அது இடையில் தடுத்து நிறுத்தப்பட்டு அதன் பின்னர் இந்திய தூதரகத்தின் ஏற்பாட்டில் திரு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றார். அழைக்கப்படுவதற்காக திரு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களிடம் கலந்துரையாடிய போது இந்திய தூதரகத்தின் சார்பில் திரு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தரப்பிலும் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் நீங்கள் அழையுங்கள், அவர்களோடு சந்திக்கின்ற போதுதான் மக்களினுடைய மாவட்ட வாரியான அங்கிருக்கக்கூடிய பாதிப்புகள் வெளிவரும், அதற்கான ஒரு ஏற்பாடுகளை நீங்கள் செய்து தாருங்கள் என்ற போதுதான் அவர்களிடம் இந்த விவகாரங்கள் சென்றிருக்கின்றது. அதற்கான பதில்களை இந்திய தூதரகம் வழங்கவில்லை. ஆனாலும் கூட ஸ்ரீதரன் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை இந்திய தூதரகம் வழங்கி இருப்பதாகவே கொழும்பில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தின் சார்பில் குரல் தரவல்ல ஒரு மூத்த அதிகாரி இந்த விவகாரத்தை ஊடகங்கள் சார்பில் சில விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக முற்பட்ட போது இந்த தகவல் கிடைத்திருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, மோடியின் சந்திப்பில் கூட சுமந்திரன் அணிதான் அங்கு சந்திப்பதற்கு சென்றமைதான் இங்கு வேடிக்கை என்பதை விட ஒரு வினோதமான செயலாக இருக்கின்றது. மக்கள் நிராகரித்தார்கள். அந்த நிராகரித்ததற்கு பின்னர் அந்த பதில் செயலாளர் என்கின்ற பதில் தலைவர் என்கின்ற ஒரு விவகாரத்தை வைத்துக் கொண்டு நிராகரிக்கப்பட்ட சத்தியலிங்கத்தை அழைத்துக் கொண்டு ஒரு பாரத நாட்டினுடைய சக்தி மிக்க பிரதமரை சந்திப்பதற்கு சென்றமையானது மக்கள் மத்தியில் இந்த விடயம் தெரியாமல் இருக்கலாம். அதனை தெளிவுபடுத்துவதற்காக இந்த விவகாரம் பேசப்படுகின்றது. இவை தொடர்பில் மாற்று கருத்துக்கள் இருந்தால் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் திரு சுமந்திரன் அவர்களும் ஊடக பரப்பில் வெளிவந்து இந்த கருத்துக்களை நீங்கள் தெளிவுபடுத்தலாம். அல்லது அது உங்களுடைய அரசியல் ரீதியான கருத்தாக இருந்தால் அது தொடர்பில் இந்த இடத்தில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்துவது மிக முக்கியமாக இருக்கின்றது. இந்த கருத்துக்கள் பகிரப்பட்ட பின்னர் உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்க்கலாம் என்று நம்புகின்றோம். ஆனாலும் கூட அதன் பின்னர் சுமந்திரன் அவர்கள் வழமை போன்றே தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார். உரையாடிய விடயங்கள் அங்கு விடயப்பரப்பு என்னவாக இருந்தது என்பது தொடர்பில் எல்லாம் பேசப்படுகின்றது. இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் tamil தேசிய பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் மிகவும் அவதானமாகவும் அதில் குறியாகவும் பாரத பிரதமர் இருந்ததாகவும், அதில் குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல குறைபாடுகளோடு தான் 13ஆம் திருத்தச் சட்டம் இருக்கின்றது. 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதை போல பல சிக்கல்கள் இருக்கின்றது. இருந்தாலும் கூட அந்த விவகாரம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் நரேந்திர மோடி அவர்கள் மிகவும் முனைப்போடு தன்முனைப்போடு அந்த கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக அவர் ஊடக பரப்பில் அந்த தகவலை பரிமாறுகின்றார்.
ஆனாலும் கூட அவர் ஒரு விடயத்தை கூறுகின்றார். தமிழரசு கட்சி சமஷ்டி கட்சி, ஆனாலும் கூட நாங்கள் ஆரம்பமாக நாங்கள் இப்போது மாகாண சபை முறையை ஏற்றுக்கொள்கின்றோம். அவர் மறந்து விட்டார் போல, எல்லாவற்றையும் கைவிட்டு எக்கே ராட்சியெல்லாம் கோரி நாங்கள் எக்கே ராட்சியவுக்கு பல அர்த்தங்கள் கொடுத்து அதில் சமஷ்டியை விட அதிகமான பங்களிப்பு அல்லது சமஷ்டியை விட அதிகமான அதிகாரங்கள் எக்கே ராட்சியவுக்குள் இருக்கின்றது என்று நல்லாட்சி காலத்தில் மக்களுக்கு தெளிவுபடுத்திய கருத்துக்களை சுமந்திரன் மறந்துவிட்டார் போல் இருக்கின்றது. ஆனால் அவர் வழமை போன்று அரசியலுக்காக இப்போது தமிழரசு கட்சி ஒரு சமஷ்டி கட்சி என்கின்ற கருத்தை இந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே பதிவு செய்கின்றார். அது மட்டுமல்லாது மாகாண சபை தேர்தலை அரசு நடத்துவதில் தாமதப்படுத்துகின்றது, இழுத்தடிப்பு செய்கின்றது என்கின்ற விவகாரத்தை தாங்கள் தெளிவுபடுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. இது அவர் குறிப்பிட்ட தகவல் தான் நான் இப்போது உங்களிடம் பரிமாறிக்கொண்டிருக்கின்றேன். இந்தியா மட்டும்தான் இலங்கை தமிழர் விவகாரத்தில் எப்படியான தீர்வு வழங்க வேண்டும் என்பதை இலங்கை அரசுடன் ஒரு சர்வதேச ஒப்பந்தம் செய்திருக்கின்றது என்று 2010 2025ஆம் ஆண்டு பயணித்த பின்னர் 25ஆம் ஆண்டு மோடியை சந்திக்கின்ற போதுதான் அந்த விடய பரப்பு கூட மிக நிதானமாக அவரால் அறியக்கூடியதாக இருந்திருக்கிறது என்பதையும் அவர் மிக தெளிவாக கூறுகின்றார். ஈழத்தமிழர்கள், இலங்கை தமிழர் என்கின்றார். ஈழத்தமிழர் என்று அவர் அந்த சொல்லாடலை அவர் பயன்படுத்தவில்லை. இலங்கை தமிழர் என்கின்ற போதுதான் இன்னும் ஒரு குழப்பம் இருக்கின்றது. இலங்கை தமிழர் என்று சொன்னால் அது எப்படியான வகையில் அதனை பாகுபடுத்துவது அல்லது எப்படி வகைப்படுத்துவது என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்ற போது அவை தொடர்பில் முறையான விளக்கம் இனி வருகின்ற காலப்பகுதியில் வழங்கப்படலாம் என்று நினைக்கின்றேன். ஆனால் நாங்கள் நேற்று கூறிய ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. அதாவது 3 அணிகளாக சென்றிருக்கின்றார்கள். 3 அணிகளாக சென்றவர்கள், இது சுமந்திரன் அவர்கள் கூறிய விவகாரம். சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய ஊடக சந்திப்பிலே இறுதியிலே இன்னும் ஒரு பகுதியையும் குறிப்பிடுகின்றார். அது என்னவென்று சொன்னால், மீனவர் பாதிப்பு தொடர்பாக தானும் பல விடயங்களை தெளிவுபடுத்தியதாகவும், ஆனாலும் கூட கஜேந்திரகுமார் சித்தார்த்தன் போன்றவர்களும் மீனவர் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பான மிகவும் ஆணித்தனமான கருத்துக்களை முன்வைத்ததாகவும், ஆனாலும் கூட அரசியல் தீர்வு தொடர்பிலும் அவர்களும் வலியுறுத்தினார்கள். நாங்கள் எல்லோரும் வலியுறுத்தவில்லை, கூட்டு பொறுப்பு அங்கு இல்லை. தங்களுடைய சந்திப்பு 45 நிமிடங்கள் நீடித்ததாக கூட ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். 45 நிமிடங்கள் நீடித்ததாக, குறுகிய சந்திப்பு 45 நிமிடங்கள். நீங்கள் அனைவரும் ஓரணியாக சென்றிருந்தால் அந்த சந்திப்பு 15 நிமிடத்தில் காத்திரமாக கூட முடிந்திருக்கலாம். நீங்கள் அணிகளாக சென்ற போது ஒவ்வொருவருடைய விவகாரமும் பேசப்பட்டிருக்கிறது. உங்கள் தரப்பில் நீங்கள் முகநூல்களில் புகைப்படங்களை பதிவிடுவதற்காகவும் அல்லது அரசியலுக்காகவும் இவற்றை பயன்படுத்தலாமே ஒழிய, இது இந்திய நடுவண் அரசை பொறுத்தவரையில் அல்லது இந்திய கொள்கை வகுப்பாளர்களை பொறுத்தவரையில் இந்த சந்திப்பானது ஒரு பெரும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாக பார்க்கப்படாத ஒரு சூழ்நிலை தான் இன்று இந்த சந்திப்பு இடம்பெற்ற பின்னர் டெல்லியில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் அல்ல மூத்த ராஜதந்திரிகள் மட்டத்தில் இருக்கக்கூடிய கருத்தாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர் இறுதியில் கூறிய ஒரு வசனம் தான். தான் இவ்வாறான விடயங்களை கூறிய பின்னர் கஜேந்திரகுமார் சித்தார்த்தன் போன்றவர்களும் கருத்துக்களை கூறினார்கள், ஆணித்தனமான கருத்துக்களை. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு குழுவாக அல்லது ஒரு குழு கலந்துரையாடலின் மூலம் பெறப்பட்ட விடயத்தை இந்திய பிரதமரிடம் நாங்கள் வினயமாக வேண்டியிருந்தோம், அழுத்தம் கொடுத்திருந்தோம். நான் கூறிய கருத்தை சித்தார்த்தன் அவர்களும் ஆமோதித்திருந்தார், கஜேந்திரகுமார் அவர்களும் ஆமோதித்திருந்தார். கஜேந்திரகுமாருடைய சில விடயங்களோடு நாங்களும் உடன்பட்டு ஆமோதித்திருந்தோம் என்றால் நீங்கள் குழுவாக சந்தித்தீர்கள், அங்கும் கட்சி அரசியல் செய்திருக்கின்றீர்கள், அது உங்களுடைய விவகாரம். இப்போது மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு வாய்ந்த பணி, அந்த பணியை நாம் இப்போது செய்திருக்கின்றோம். ஸ்ரீதரன் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் அல்லது அவர்களுடைய குழுவின் பெயர் பட்டியல் ஊடாக செல்லவில்லை. இந்திய தூதரகத்தின் தனிப்பட்ட அழைப்பின் பேரிலே ஸ்ரீதரன் சென்றிருக்கின்றார். அதன் பின்னர் இடம்பெற்ற சம்பவங்களை எல்லாம் நாம் இப்போது உங்களுக்கு ஒரு தொகுத்து ஒரு முழுமையான தகவலாக வழங்கி இருக்கின்றோம். இவ்வாறுதான் இன்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய கலந்துரையாடல்கள் கொழும்பில் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கின்ற போது இருந்திருக்கின்றது. இன்றைய இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.